ஹாய் உறவுகளே, எல்லாருக்கும் மதிய வணக்கம். எல்லோரும் என்ன சாப்பிட்டீங்க? நான் என்ன குடிக்க போகிறேன்னா கேப்பக்கூழ் குடிக்க போகிறேன். எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்திருக்கேன். எங்கள் அம்மா கேப்பக்கூழ் கிண்டியிருந்தாங்க, அதை தான் குடிக்க போகிறேன். வெங்காயத்தை கடிச்சிக்கிட்டு கேப்பக்கூழ் வாங்க, நீங்களும் குடிக்கலாம். இந்தா தெரியுதா? தெரியுதான்னு தெரியல. யாருக்கெல்லாம் கேப்பக்கூழ் பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள். எப்போ பார்த்தாலுமே சோறு, தோசை, இட்லி இப்படியே சாப்பிட்டுக்கிட்டு இருக்காமல் அப்பப்போ கம்மங்கூழ், கேப்பக்கூழ் அப்படின்னு நிறைய அந்த மாதிரி திணை வகைகள்லாம் சாப்பிடுங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது. நல்லாயிருக்கு வெங்காயத்தை கடிச்சிக்கிட்டு கூழ் குடிக்கிறது. கிராமத்துலலாம் அதிகமாக தோசை, இட்லி இதெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. நல்லா சோறு சாப்பிடுவாங்க. அதுவும் நல்லா கறி குழம்பு, மீன் குழம்பு, கருவாட்டு குழம்பு அந்த மாதிரி வச்சு, இல்லையா இந்த மாதிரி கூழ் தான் குடிப்பாங்க. ஏன்னா வேலை செய்கிறவங்களுக்கு காட்டு வேலை, வயல் வேலை, இந்த எங்கள் அப்பா மூட்டம் போட்டதெல்லாம் காமிக்கிறல்ல, அந்த மாதிரி வேலையெல்லாம் பார்க்குறவங்க இந்த மாதிரி தோசை இட்லி சாப்பிட்டாலாம் நல்லா இருக்காது. இந்த மாதிரி கூழ், இந்த மாதிரி குடிச்சு கூழ், நல்லா சாப்பாடு இதுதான் சாப்பிடுவாங்க. ரொம்ப நல்லது கூழ் குடிக்கிறது.
யாருக்கெல்லாம் கூழ் பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.